வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து 2024-25 civil service exam interview transcript பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 143வது கேண்டிடேட். இன்ஃபேக்ட் ஒரு long and marathon question bank which we have been sharing it and பேசின அதே தான். ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து ஷேர் பண்ண ஒரு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற கொஸ்டின் எடுத்து நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ that அதில் சில விஷயங்கள் சில விளக்கங்கள் கொடுப்போம், அப்படியே கொஸ்டினை படிக்க மாட்டோம். அண்டு சில பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த சீரீஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த கேண்டிடேட் நம்ம பார்க்க போகிறது வந்து லா கிராஜுவேஷன், அதை லா அவருடைய இது. அதுக்கப்புறம் வந்து ஆப்ஷனல் சப்ஜெக்ட், அந்த ராஜஸ்தானை சேர்ந்தவர். ஸோ டேட் வந்து 7/4/2025, 4 noon session. So காலையில் போர்டு வந்து Miss Suman Sharma. Keywords, that is detail application form keywords வந்து law, economics, kabaddi and travelling and Bharatpur. Bharatpur is in Rajasthan, right? So இதுதான் பேஸு. அதுக்கப்புறம் அவருடைய கொஸ்டின்ஸ் நம்ம எப்படின்னு பார்க்கலாம். And it starts with chairperson Miss Suman Sharma. So what has changed in new criminal law with return to handcuffing professions? ஏன்னா is from law, right? So name two recent Supreme Court judgments which change the political landscape in India. Political landscape in India. So what are the electoral bonds and why were they made unconstitutional? Was it good decision in your view? What are some interesting observations that can be seen from data released after Supreme Court direction? See, இந்த கேள்வியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து லா சப்ஜெக்டு படித்ததுனால மட்டும் இல்லை, எல்லாருக்குமான கேள்வி தான் இது. இந்த கேள்வி வந்து இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த நேரத்தில் Interview நடந்துட்டு இருந்தது. நிறைய கேள்விகள் வந்துட்டு இருந்தது. இன்ஃபேக்ட் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்த்த ஒரு டிரான்ஸ்கிரிப்டில் நூற்றுக்கணக்கான டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்ததில் ஃபஸ்ட்டு டைம் அந்த கொஸ்டின் வந்திருக்கு. சி, அப்போ என்ன அர்த்தம்னா கரண்ட் ஈவெண்ட் நீங்கள் இப்போ கரண்ட்டாக இருக்கல எல்லாருக்கும் கேள்வி கேட்கப்படும். ஆனால் சப்போஸ் ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்ட் நீங்கள் ஸ்பெஷலைசேஷன் இருந்தீங்கன்னா எப்போ வரலாற்று நடந்ததாக இருந்தாலும் உங்கள் பாடமாக இருந்தாலும் சரி, அது ரிலேட்டடான கேள்விகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எப்போவுமே நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டின் சேர்பர்சன் கேட்ட கேள்வி, right? So let's see next. It's a member 1. US is imposing high tariffs on Vietnam, but if Vietnam decides to impose zero tariff on US, how will it impact economy of US and Vietnam? So this is the It's a very see, இப்போ US imposing high tariff, that is இவங்க இம்போர்ட் பண்ணுறதுக்கு காசு இதாகும். அதே மாதிரி வியட்நாம் வந்து decides to impose zero tariff on US. அப்போ யூஎஸ்லேருந்து வரக்கூடிய பொருட்கள் வந்து சீப்பாக, சீப் கிடையாது. So I don't know how it's going to impact it, but it's like it will be positive for US only. So டேரிஃபில் அவங்களோட ப்ரொடக்ஷன், அவங்களுடைய இது ப்ராடக்ட் ஃபுல்லாக வந்து சீப்பர் ரேட்டில் வந்து அவங்க நாட்டுக்கு கிடைக்கும். அதே இது இங்கேருந்து போகிற பொருட்களுக்கு ஹையர் டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ணுறது, லைக் ஸோ that's totally டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம், right? I don't know whether it's happening or not. இது ஒரு example. Okay, how will it impact economy of some third country? Third country கண்டிப்பாக பாதிக்கப்படும்ல, ஏன்னா சீப் ப்ராடக்ட் ஆயிரும் ஒரு இடத்துல இம்போர்ட் பண்ணுறதுக்கு. So that's it. What are the rules of origin? So why was India ASEAN FTA bad for India? What was not included in that and should have been included, and what was included it that should have not been included? <laughs> Okay, and why we have been unable to achieve our potential foreign tourist arrival with respect to foreign tourist arrival, and what are some of the opportunities in medical and religious tourism? Medical tourism வந்து I think it is there. Religious tourism already there. Medical tourism, it's like Tamil Nadu is number one, Chennai is a hub of medical tourism and all. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. Fine. Then member 2. So member 2, so why did you take particular optional despite no background on it? Okay. So how much is the necessity of physical fitness and daily exercise, and how to manage time exercise and regular? Okay. நமக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த கேள்வி, இந்த why did you take particular optional despite no background on it? So நமக்கும் தெரியல, இவர் எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு லா எடுத்தாரா, லா படிச்சுட்டு எக்கனாமிக்ஸ் எடுத்தாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. But both are there, we don't know really. Okay, then what is the difference between lawyer and advocate? It's very standard question, right? And how is the designation of a senior advocates given? So designation of senior advocates given. Okay, then <clears throat> what will be future of IMAC Light in Israel Hamas war? Israel Hamas war. And member 3, is AI affecting creativity? Is it decreasing? If you are pessimistic about it, should we not allow in India? So இதில் ஏதாவது ஆன்சர் பண்ணியிருப்பார், அதை பேஸ் பண்ணி. So optimistic and pessimistic, you are maybe little negative.
So what can be the future of creativity with the emergency, creativity in the emergency of AI, and give some examples. Could you give any example? Does Bharatpur follow mainstream Rajasthan culture? Mainstream Rajasthan culture. Name two poets who wrote Brij Bhasha. Brij Bhasha. And tell me some places to visit Bharatpur apart from Lohagad and Keoladeo. இது sanctuaries. Then what was special about that Lohagarh? And it is called Mud Fort, but walls in photos look like a stone. So that is a specialization in there. So fine. And next is member 4. So member 4 is like how many players are in Kabaddi and at which position did you use to play? So if a Kabaddi player looks, and how chain formation takes place in Kabaddi, and what is the name given in a three players who are in the center, and if you are selected in this interview, where will you go? Why is Masuri called Musuri? And why did the government set up Lal Bahadur Shastri National Academy of Administration in Mussoorie, not in somewhere else? And Chairman ma'am said, chairperson, and your interview is over and you can go. So இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது, ரைட்? இதான் ஃபஸ்ட் டைம் இதையும் கேட்குறோம், மசூரி முசுரி அப்படிங்கிறது. அண்டு the total இது overall experience is time around 35 minutes, and overall experience வந்து tone was quite grueling in the beginning and my confidence was shaken after the initial few punches. Barring member 4, all other kept serious faces during the whole interview. So this happens, right? So thank you very much, and we'll take up one more transcript for the video making. And so when this is uploaded, the interview would have been over. முடிஞ்சிருக்கும், முடிஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் நம்ம இது பண்ணல. 17th April is a last date. So அதுக்கப்புறம் இதை நம்ம அப்லோட் பண்ணுறோம். It's okay, fine. Thank you, thank you very much. Thank you for.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.